உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வழக்கம் போலதான் நம்மால சனிதான், சனி வக்ரம். ஊர் ஃபுல்லா சனி வக்ர பயிற்சி ஆகிறதே. என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது? ராம்ஜி சார் எங்க? சனியுடைய பிராண்ட் அவர் தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த வார்த்தையை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தேன். இந்த சனீஸ்வர பகவான் முடிவு பண்ணிட்டார்னா என்ன வேணாலும் தருவார். ஆனால் சனியை பத்தி நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ப்ராப்ளமேட்டிக் காடுன்னு நினைக்கிறோம். சத்தியமா கிடையாது. நவம்பர் 27ஆம் தேதி வரை தன் சொந்த கதியிலே வக்கரமாகிறார். வக்கரம்னா என்னன்னா தான் இருக்கும் இடத்திலிருந்து ரிவர்ஸ்ல செயல்படுறது. ஒரு நல்லவனுக்கு வக்கரம் வந்தா கெட்டவன் ஆயிருவான், கெட்டவனுக்கு வக்கரம் வந்தா நல்லவன் ஆயிருவான். ஸோ சனி உங்க ஜாதகத்திற்கு உங்க ராசிக்கு நல்ல ஸ்தானங்கள்ல இருக்கிறவரா இருந்தா மாறுபட்ட பலன்கள் நடக்கும். கெட்ட ஸ்தானங்கள்ல இருக்கிறதா இருந்தா நன்மை நடக்கும். ஒரு வார்த்தையில சொல்றதா இருந்தா ஏழரை சனிக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரு? கும்பம், மீனம், மேஷம். அஷ்டம சனிக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரு? சிம்மம். எல்லாருக்கும் லீவுங்க, அவ்வளவுதான். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சனி தான் நம்ம ரோக சனி, துலாம், எல்லாருக்கும் விடுதலை விடுதலை விடுதலை. ஸோ சனி பகவான் இந்த வக்கரகதியிலே ஒரு 5 மாசம் நம்மளை கூண்டை திறந்து விட்டு விடுதலை கொடுக்குறார். போயிட்டு வாப்பா, போய் சம்பாதிச்சு வச்சுக்க, மீண்டும் 138 நாள் கழிச்சு சந்திப்போம் அப்படின்னு அனுப்பி விடுறார். இந்த 138 நாள்ல என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, யார் யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க சார்? அந்த இத்தனை 2.5 வருஷத்துல பண்றத 130 நாள்ல பண்ண போறார் சார். அப்ப யார் யாரெல்லாம் கோடீஸ்வர யோகத்தை அடைய போகிறீர்கள், திடீர் மாற்றமும் ஏற்றமும் யாருக்கு ஏற்படும் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது என்றால், 4 5 கூடியவன் 6ஆம் வீட்டில் மறைந்திருக்கிறார். 4 கூடியவன் 5 கூடியவன் 6ஆம் வீட்டில் மற. அப்போ 4 5 கூடியவன் 6ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படுகிறது என்றால், 4ஆம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி என்பதெல்லாம் இந்த 4ஆம் இடம். இப்போ அது 6ல மறைஞ்சிருந்ததே ஒரு ப்ராப்ளம். எப்படி? உயர்கல்வி உயர் பதவி என்பது மறைந்திருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இந்த 4 கூடியவன் 6ஆம் வீட்டில் மறைந்திருப்பது என்பது அத்தனை பெரிய விஷயம். 4ஆம் இடம் என்பது நல்லொழுக்கம், 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி எல்லாம். ஸோ இந்த நல்லொழுக்கம் 6ஆம் இடத்துல மறையும் பொழுது அது கெடுகிறது. நம்மளை குறை சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க? நீங்கள் இந்த தப்பை பண்ணியிருப்பீங்க, யாருக்கு தெரியும் நீங்கள் இந்த தப்பை பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் வந்து இல்லாத தவறு அப்படின்னா நீங்கள் அவர்கிட்ட ஏதாவது பேமெண்ட் வாங்கினீங்களா, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க போன்றவைகள்லாம் அவங்க ரொம்ப ஈஸியாக உலகத்திலே ஒருவர் ஒருவருடைய உண்மைத்தன்மையை சந்தேகப்படும் போது தான் அவர்களுக்குள்ள பிரச்சனையே வருது. இந்த உண்மைத்தன்மை, அந்த உண்மைத்தன்மையை சந்தேகப்பட்ட அந்த 4 கூடையவனை வக்கரம் பெறும் பொழுது, உண்மைத்தன்மை வக்கரம் பெறும் பொழுது அது அப்படியே ரிவர்ஸ் ஆகி அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். என்ன உணர்ந்து கொள்வார்கள்? நமக்கு வந்து இந்த பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, நமக்கு வந்து நாலுக்குடையவன் வக்கரம் ஆறாம் வீட்டில் மறைந்ததே ஒரு மறைவு. அது வக்கரம் பெறும் பொழுது மேனேஜரே கூப்பிட்டு, நான் தான் பார்த்தா தப்பாக எடுத்துட்டேன்ப்பா, சாரிப்பா, நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன், ஒரு சத்தியத்தை சந்தேகப்பட்டேன் என்று சொல்லி. சார், உலகத்திலேயே ஒரு கெட்ட பேர் வாங்குறது கஷ்டம், ஆனால் அந்த கெட்ட பேரை உண்மை நம்புறது அதை விட கஷ்டமான ஒரு விஷயம். சார், அவன் தான் அப்படி சொல்கிறாங்கிறதுக்காக அதை போய் நம்புறீங்களே என்று கேட்கும்போது, மேபி யாருக்கு தெரியும்ப்பா, நடந்திருந்தாலும் நடந்திருக்கலாம். ஒரு வார்த்தை அவங்க ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறாங்க. அப்படா 10-20 வருஷம் பழகுனதுக்கு என்ன மதிப்பு, நடந்திருக்கலாம்னு ஈஸியாக சொல்லிட்டீங்களே, நடந்திருக்காது, அவனை பற்றி எனக்கு தெரியும்லாம் நீங்கள் சொல்லியிருக்கணும். அதுதான் அடிப்படை மனிதனுடைய தேவையே என்னன்னு புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. மனிதர்கள் மற்றவருடைய அங்கீகாரத்தை எதிர்பார்க்கிறார்கள். எப்படி எதிர்பார்க்கிறார்கள்? மனிதர்கள் எல்லாருமே வந்து நம்ம ஒரு தப்பே பண்ணால் கூட அதை அப்போ 5 கூடியவன் ஆறாம் வீட்டில் மறையும் பொழுது மறைந்து வக்கரமாக குழந்தைகள் திடீர்னு நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நன்றாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க குழந்தைகள். சார், படிப்பு வருமானு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் சார் சில வேற ஒரு ஆக்டிவிட்டிக்கு போய் வேற ஒரு ஆக்டிவிட்டி வந்ததெல்லாம் நான் பார்த்துருக்கேன். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் கராத்தே சொல்லிக் கொடுக்க பையனை பழக்கிறார். சண்டே ஆனால் பார்க்கில் போய் இப்படி பண்ணுவாங்க, கராத்தே என்ன பண்ணுவாங்க. பக்கத்தில் ஒரு சிலம்பம் சொல்லித்தராங்க, அந்த பக்கம் மான் கொம்பு சொல்லித்தராங்க, வாள் சொல்லித்தராங்க, எல்லாம் சொல்லித்தராங்க. ரொம்ப பிடிச்சி போய் அந்த வாள் போய் கற்றுக்கிறார். அப்புறம் பார்த்தா அந்த வாலில் பெரிய ஆளாகி அவர் பார்த்தா அவர் வந்து district level national level champion மாதிரி ஆகிட்டார். காரணம் என்னவென்றால், நான் ஒன்று வராதுன்னு நினச்சேன், இதெல்லாம் இவனுக்கு வராதுன்னு நினச்சேன், ஆனால் அதுதான் அவனுக்கு வந்திருக்கு. நண்பர்களே, 5 கூடியவன் ஆறாம் வீட்டில் மறைந்து வக்கரம் பெறும் பொழுது நம் குழந்தைகள்கிட்ட அவங்களுக்கே தெரியாத அவங்களுடைய ஸ்கில்ஸை நம்மளே இப்போ தான் பார்ப்போம். ஓ, உனக்கு இதெல்லாம் கூட வருமா சார்? நம்மளுடைய பிளட்டு, நம்மளுடைய அறிவு, அப்போ அவங்க எப்படி செயல்படுவாங்க? நம்மளை மாதிரியே தான் இருப்பாங்க. அப்போ அவங்க நம்மளை மாதிரியே தான் இருப்பாங்க. ஸோ அப்போ 4 5 கூடியவர் ஆறாம் வீட்டில் 5 கூடியவர் ஆறாம் வீட்டில் மறையும் பொழுது 5 என்பது என்ன அப்படின்னா தெய்வம், பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ தெய்வ சம்பந்தப்பட்ட கோபங்கள், தெய்வ சாபங்கள் போன்றவை இருந்தது. அது வந்து என்ன ஆகுது? வக்கரம் பெறும் பொழுது அது சரியாகி விடுகிறது. தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியாகி விடுகிறது. 5 கூடியவன் ஆறாம் வீட்டில் சென்று ஆறாம் வீட்டில் வக்கரம் பெறும் பொழுது தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மறைகிறது. அது வந்து ப்ராப்ளம் சரியாயிடுது. நீங்களே ரெக்டிஃபை பண்ணிட்டீங்க. தெய்வ கோபம், தெய்வ சாபம் இதெல்லாம் இருந்தது, அது நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிட்டீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். என்னன்னே தெரில, ரொம்ப நாளாக வேண்டிக்கிட்டே இருந்தோம். குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போய் எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிடலான்னு வேண்டிக்கிட்டே இருந்தோம், நடக்காமையே இருந்தது. இப்போ நடந்துடும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தியால் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை இருந்திருக்கும். ஏன்னா 5 கூடியவன் ஆறாம் வீட்டில் இருந்ததால் எனக்கு வர வேண்டிய சொத்தெல்லாம் லாக் ஆகிருக்கு சார், எனக்கு பக்கம் வர்றது ரொம்ப கஷ்டம் சார், ஜட்ஜ்மெண்ட் என் பக்கம் வர்றது ரொம்ப கஷ்டம் எங்கள் தாத்தாவுக்கு கடைசி தங்கச்சியுடைய 3வது பையனுடைய 4வது குழந்தை நான், எனக்கு வந்து இவ்வளோ சுகராலாம் எனக்கு சொத்துல உரிமை கிடையாது, அப்படியாக்கும் இப்படியாக்கும்னா சொத்தை முடக்கணும்னு நினைக்கிறவன் என்ன பண்ணுவான், ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி முடக்கி வச்சிருப்பான். அப்போ அவர்களெல்லாம் வந்து உங்களுக்கு சொத்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகும். துலாம் ராசிக்காரர்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படுகிறது. 4 என்பது தாயார் உடல்நிலை. ரொம்ப நாளாக அம்மா உடம்பு சரியில்லாமல் இருந்தது சார், என்னன்னே தெரில, எதுக்கு எடுத்தாலும் ஹாஸ்பிட்டல் போய் படுத்துக்கிறாங்க. அதெல்லாம் சரியாகி தாயாரின் உடல்நிலை அபார முன்னேற்றம் அடையும் திடீர்னு. அது எவ்வளோ பேரை பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்ச முன்னாடி வாட்டர் ட்ரீட்மெண்ட்டுன்னு ஒன்று பண்ணுவாங்க. சுகர் வந்தவங்கெல்லாம் காலைல என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லாக தண்ணி குடிப்பாங்க. எந்திரிச்சு தண்ணி குடிச்சிட்டு நடப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் நடப்பாங்க. நடந்து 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 நடந்தே சுகரை வின் பண்ணவங்களாம் நான் பார்த்துருக்கேன். எவ்வளோ பேர் நடந்தே சுகரை சரி பண்ணவங்களாம் இருக்கான். அப்படி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வைத்தியம் யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, இந்த ஆன்லைன் கிளாஸ் காலையில் எந்திரிச்சு அட்டன் பண்ணுங்கள், உங்கள் உடம்பெல்லாம் பாருங்கள் எப்படி ஆகிடும்னு பாருங்கள், அதே மாதிரி சரியாயிடும். அதே மாதிரி இந்த 10 4 5 கூட 4ஆம் இடம் தாயாரின் உடல்நிலை. 4ஆம் இடம் என்பது வீடு மாடு மனை. அதில் ஹவுசிங் லோன் வராது சார், எலிஜிபிலிட்டி இல்லை, உங்களுக்கு 80% லோன் எல்லாருக்கும் பண்ணுறாங்க, உங்களுக்கு 65 தான் பண்ணுறாங்களாம், ரிமைனிங் 30% ஆஃப் அமௌண்ட் நீங்கள் தான் ஃபுல்லாக பே பண்ணணும். வீடு மதிப்பு 80 லட்சம், அதில் கிட்டத்தட்ட 25 லட்சம் நானே கையிலேருந்து கட்டணும்னா அவ்வளோ காசுக்கு நான் எங்கே போவேன் என்று தவித்தவர்களுக்கெல்லாம் அந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகி 90% உங்களுக்கு சேங்ஷன் பண்ணுறாங்க, 10% நீங்கள் பண்ணால் போதும் சார். சின்ன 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 அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இப்போ எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா பயங்கரமாக அது நடந்துடும், அது நடந்துடும், இது நடந்துடும் அப்படிலாம் இது பயங்கரமாலாம் எதுவும் நடக்காது. நம்ம ஒரு ரூட்டில் போயிட்டுருக்கோம், ஒரு கார் வாங்கலாம், சிபில் ப்ராப்ளமாக இருக்குது, பரவாயில்ல, அதை அனுசரித்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு 1 லட்சம் கேட்டுங்க, பரவாயில்ல நீங்கள் தரேன். பேங்க் நமக்கு கொடுக்குற ஆஃபர் ஏதோ ஒன்று வேலாச்சா இல்லையா, அவ்வளோதான். அதுதான் நீங்கள் பார்க்கணும். ஸோ 4 5 கூடிய ஒரு 6ஆம் வீட்டிலிருந்து வக்கரம் பெறும் பொழுது வீடு மாடு மனை சேருகிறது, சொத்து சேருகிறது, மிக சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் உண்டாகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பு.